மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசியல் அதிகாரத்திலும் பங்களிப்பு வழங்கும் வகையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக சார்பணிகளில் அவர்களுக்கென்று தனியாக உருவாக்கப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகள் நலப்பிரிவு செயலாளராக நாமக்கல் தெற்கு நகர கழக செயலாளர் திரு எல். சந்திரசேகரன் நியமிக்கப்பட்டுள்ளதாக கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அறிவித்துள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், வாழ்நாள் முழுவதும் மாற்றுத்திறனாளிகளை நேசித்துக் கொண்டாடிய நம்முடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் திருப்பெயரை தாங்கியிருக்கும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசியல் அதிகாரத்திலும் பங்களிப்பு வழங்கும் வகையில் கழக சார்பணிகளில் அவர்களுக்கென்று தனியாக மாற்றுத்திறனாளிகள் நலப்பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகள் நலப்பிரிவு செயலாளராக நாமக்கல் தெற்கு நகர கழக செயலாளர் திரு எல். சந்திரசேகரன் நியமிக்கப்பட்டுள்ளதாக திரு டிடிவி தினகரன் அறிவித்துள்ளார். திரு எல். சந்திரசேகரன் நாமக்கல் தெற்கு நகர கழக செயலாளர் பொறுப்பிலும் தொடர்ந்து செயலாற்றுவார் என்றும் இவருக்கு கழக உடன்பிறப்புகள் முழு ஒத்துழைப்பு நல்கிடுமாறு திரு டிடிவி தினகரன் கேட்டுக் கொண்டுள்ளார்.